நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம் நாட்டிற்கு நல்ல ஆட்சியாளர்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. தீய சக்திகளிலிருந்து அல்லாஹ் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையான பெருமக்களே, ரமலானுடைய மாதம் நிறைவாகி ஷவ்வால் துவங்கி இது மூன்றாவது ஜும்மாவுடைய நாள். ரமலான் முழுவதும் குர்ஆனை ஓதினோம், குர்ஆனை கேட்டோம், குர்ஆனுடைய விளக்க உரைகளை நாம் உள்வாங்கினோம். இதெல்லாம் அதன்படி நடப்பதற்குண்டான வழிவகைகள். அதே போல நம்முடைய வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளும் பிள்ளைகளும் குர்ஆன் படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும். குர்ஆனை படிக்க வேண்டும், இஸ்லாமிய மார்க்க சட்டங்களை படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட குழந்தைகளாக நாம் உருவாக்குவது நம்மீது கடமை. அந்த மார்க்க சட்டங்களையும் ஷரியத்துடைய விஷயங்களையும் பிள்ளைகளுக்கு போதிப்பதற்காக வேண்டிதான் மதரசாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ரமலான் முடிந்து 6 நோன்பு முடிந்து ஷவ்வால் பிறை 15 தாண்டியவுடன் அரபு கல்லூரிகள் துவங்கப்படக்கூடிய நாட்கள் இதெல்லாம். அதே போல பள்ளிவாசல்களில் நடக்கக்கூடிய மக்தப் மதரசாக்கள், குர்ஆன் ஓதக்கூடிய மக்தப் மதரசாக்களும் துவங்கக்கூடிய காலங்கள் இது.
இந்த உலகத்தில் முதன் முதலாக இறை போதனையை, குர்ஆனை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய முதல் இடமாக அல்லாஹ் மக்காவை ஏற்படுத்தி கொடுத்தான். குர்ஆன் ஆரம்ப காலமாக இறங்கிய சமயத்தில் பகிரங்கமாக மக்களுக்கு சொல்வதற்குண்டான சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்தது. எங்கு வைத்து குர்ஆனை ஓதுவது, இறைவனை வணங்குவது என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று கூடி முடிவு செய்யக்கூடிய சமயத்தில் அர்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய வீடை அர்ப்பணித்து கொடுத்தாங்க. 15 வயசு தான் அவங்களுக்கு. தன்னுடைய வீட்டில் குர்ஆனை, இறைவனுடைய வகை இறங்கக்கூடிய வசனங்களை மக்களுக்கு சொல்லுவதற்கும் இறைவனை வணங்குவதற்குண்டான இடத்தை தன்னுடைய வீட்டை என்ன பண்ணாங்க? அர்கம் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வீட்டில் வைத்து இதையெல்லாம் செய்து கொள்ளலாம் என்று தன்னுடைய வீட்டை அர்ப்பணித்து கொடுத்தாங்க. அப்படி என்றால் மார்க்க சட்டங்களை படிப்பதற்கு முதல் இடமாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்த இடம் எது? அர்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தார். அதற்கப்புறம் மக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்வதற்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வதற்கு முன்பாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எல்லாம் மதீனாவுக்கு அனுப்பி வைத்து மதீனாவில் வாழக்கூடிய மக்களுக்கு மார்க்கத்தையும் இஸ்லாமிய பண்பாடுகளையும் சொல்லிக் கொடுப்பதற்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த மார்க்கத்தை சொல்வதற்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் எல்லாம் சில மரத்தினுடைய நிழல்களை பயன்படுத்தி கொண்டாங்க. குர்ஆனை சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு மரத்தினுடைய மரத்தடி நிழலாக பயன்படுத்தி கொண்டு அங்க குர்ஆனை படித்து கொடுத்தாங்க. அவனா மரத்தடி நிழல் தான் இரண்டாவது மதரசாவாக இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பின் தொழுகுவதற்காக வேண்டி பள்ளியை ஏற்படுத்திய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலேயே சுஃபா என்னும் ஒரு பகுதியை உருவாக்கி அந்த பகுதியில அஹ்லு சுஃபா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களில் பாடம் படிப்பதற்குன்னு சொல்லி, குர்ஆனை படிப்பதற்குன்னு சொல்லி, குர்ஆனுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்குன்னு சொல்லி, ஷரியத்துடைய சட்டங்களை தெரிந்து கொள்வதற்குன்னு சொல்லி சில பேர்கள் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து மஸ்ஜிதிலேயே தங்கியிருந்து படித்துக் கொண்டவர்கள் அவர்கள் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள். அந்த சுஃபா என்று சொல்லக்கூடிய மதரசா என்பது இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் மூன்றாவது மதரசா. அதற்கு பிறகு எங்கெல்லாம் பள்ளிகள் உருவாக்கப்பட்டதோ அங்கெல்லாம் மதரசாக்கள் உருவாக்கப்பட்டன. இன்று எங்கெல்லாம் பள்ளிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் குர்ஆன் ஓதி கொடுக்கப்படுகின்றன. அப்படிதானே? அந்த குர்ஆன் ஓதி கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பள்ளிகளும் அந்த பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய பிள்ளைகளை குர்ஆன் படி வார்த்தெடுப்பதற்குண்டான உருவாக்குவதற்குண்டான சூழ்நிலைகளை தான் அந்த மதரசாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு துவங்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் மதரசாக்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 நூற்றாண்டுகளை தாண்டிய பிறகுதான் அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி, இன்றும் இஸ்லாமிய யூனிவர்சிட்டியாக இருக்கக்கூடிய கெய்ரோவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி, மூணு நூற்றாண்டுகளை கடந்து துவங்கப்பட்ட அந்த அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி இன்றும் உலக பிரபலியமான அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியாக இருக்குது. அருமையான பெருமக்களே, அதே போல மக்காவில் மதினாவில் இருக்கக்கூடிய உம்முல் குரா யூனிவர்சிட்டி, மதினாவில் இருக்கக்கூடிய என்ன மதினா யூனிவர்சிட்டி போன்றெல்லாம் இதெல்லாம் குர்ஆன் சுன்னாக்களை போதிக்கக்கூடிய மதரசாக்களாக நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, பிற்காலங்களில் அரபு நாடுகள் மட்டுமல்ல, எங்கெல்லாம் பள்ளிகள் உருவாகினதோ அங்கெல்லாம் மதரசாக்கள் உருவாக்கப்பட்டன. பகதாது போன்ற நகரங்களில் எல்லாம் ஒரு சின்ன ஊரு தான் பகதாத் அப்படிங்கிறது, சின்ன ஊரு தான். அந்த நகரங்கள் எல்லாம் சின்ன ஊரில் கூட 30க்கும் அதிகமான மதரசாக்கள் இருந்தன. அந்த 30க்கும் அதிகமான மதரசாக்களில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஓதினாங்க. நூற்றுக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அந்த மாணவர்கள் தான் ஒரு கட்டத்தில் இஸ்லாத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக போராடக்கூடிய மாணவர்களாக உருவானாங்க. அருமையான பெருமக்களே, அதே போல பகதாதில் ஒரு கல்லூரி, ஒரு மதரசா ஒன்று, பிள்ளைகளே இல்லாமல் ஒரே ஒரு மாணவர் மட்டும் இருந்தார். அந்த மாணவரை, ஒரு மாணவருக்கு இவ்வளவு பெரிய செலவும் இவ்வளவு ஆசிரியர்களும் தேவையா என்று அரசர் கேட்க எல்லோரும் சொன்னாங்க, படிப்பதற்கு யாரும் ஒரே ஒரு மாணவர் மட்டும் இருக்கிறார், அவருக்காக வேண்டி இந்த செலவு செய்தால் இதனுடைய நன்மைகள் நிறைய. அவர் சொன்னார், அரசர், இதற்கு செலவு செய்யக்கூடியதை இராணுவத்துக்கு செலவு செய்தால் இஸ்லாத்திற்கு எதிராக வரக்கூடிய எதிரிகளை எல்லாம் தீர்த்து கட்டுவதற்குண்டான, எதிரிகளை சந்திப்பதற்குண்டான மிலிட்டரியை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். மக்கள் சொன்னாங்க, இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை தடுத்து நிறுத்துவதற்கு நல்ல ஆலிம்களை உருவாக்குவதற்கு இதே போன்ற கல்லூரிகள் என்ன விளங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதுடன் அந்த ஒரு மாணவருக்காக வேண்டி அந்த மதரசா நடைபெற்றது. அருமையான பெருமக்களே, அந்த ஒரு நபருக்காக வேண்டி நடத்தப்பட்ட மதரசா, அந்த ஒரு நபர் யார் தெரியுமா? இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
ஆயிரக்கணக்கான கிதாபுகளை, புத்தகங்களை இந்த சமுதாயத்திற்காக வேண்டி அர்ப்பணித்த பெருமக்கள். இப்படி அருமையான பெருமக்களே, மதரசாக்கள் மூலமாக இஸ்லாம் வளர்ந்தன. மார்க்கம் நமக்கு கிடைக்கப்படுவதற்குண்டான காரணங்கள் எல்லாம் இந்த மதரசாக்கள் மூலமாக தான். குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த வழிகாட்டக்கூடிய மதரசாக்கள் இல்லை என்றால் மார்க்கமும் இல்லாமல் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் தான் உங்களிலே சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் இந்த உலகத்திற்கு ஒரு ஆசிரியனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, மக்தபு மதரசாக்கள், குர்ஆன் ஓதக்கூடிய மதரசாக்களை நாம் நல்ல முறையில் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு மஹல்லா தோறும் நல்ல முறையில் உருவாக்க வேண்டும். அதை நல்ல நல்ல முறையில் உருவாக்கக்கூடிய கடமை மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஒரு நல்ல மஹல்லா, ஒரு மஹல்லாவில் நல்ல மதரசாவை உருவாக்கி நல்ல பிள்ளைகளுக்கு குர்ஆனையும் சுன்னாவையும் ஷரியத்துடைய சட்டங்களையும் போதிப்பதன் மூலமாக என்ன கிடைக்கிறது? நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. நல்ல மக்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. நல்ல மஹல்லா, தீண்டாரி மஹல்லாவாக உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மக்தப் மதரசாவின் மூலமாக, குர்ஆன் ஓதக்கூடிய மதரசாவின் மூலமாக நமக்கு ஏற்படுகிறது. இந்த குர்ஆன் ஓதக்கூடிய இந்த மக்தபு மதரசா இது சரிந்து விடுமே என்றால், அது இல்லாமல் ஆகிவிடுமே என்றால், ஓதி கொடுக்கப்படாமல் அப்படி ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடும் என்றால் அரபு கல்லூரிகள் உருவாகாது. ஏனென்றால் குர்ஆனை ஓதியவர்கள் தான் அரபு கல்லூரிகள் தேர்ந்தெடுத்து அரபு கல்லூரியில் ஆலிமுகளாக உருவாக்கப்படுகிறார்கள். மக்தபு மதரசாக்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றால் அரபு கல்லூரிகள் இல்லாமல் ஆகிவிடும். அரபு கல்லூரிகள் இல்லை என்றால் மக்களுக்கு ஷரியத்து போய் சேருவதற்கு, மார்க்கம் போய் சேருவதற்கு, குர்ஆன் போய் சேருவதற்கு, சுன்னா போய் சேருவதற்கு எல்லாமே தடைபட்டு போய்விடும். இதற்கு அஸ்திவாரமும் மூலமும் என்னதான்? நம்முடைய பள்ளிகளில் நடக்கக்கூடிய குர்ஆனுடைய மதரசாக்கள் தான். அந்த குர்ஆனுடைய மதரசாக்களை உருவாக்குவதற்கும், அந்த மதரசாக்களை சீர் செய்வதற்கும், அந்த மதரசாக்கள் எந்த தங்கு தடைகளும் இல்லாமல் நடைபெறுவதற்குண்டான முயற்சிகள் எல்லோரும் செய்ய வேண்டும். அதற்குண்டான பொறுப்புகள் இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது. அருமையான பெருமக்களே, இன்னைக்கு மதரசாக்கள் எல்லாம், அரபு கல்லூரிகள் எல்லாம் தேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளை. எங்க ஊர்ல ஒரு மதரசா இருக்கு, நீண்ட காலமாக நானும் ஓதிய மதரசா. பிள்ளைகள் போய் சேரல மதரசால.
அந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்கள் சென்னையில் இருக்கிறாங்க. மதரசாவை தன்னுடைய தகப்பனார் ஒரு இடத்தையும் அதற்குண்டான சொத்தையும் அதற்காக வக்ஃபு செய்து விட்டு சென்றிருக்காங்க. அது வீணாகிவிடக்கூடாது, எப்படியாவது மதரசாவை நடத்த வேண்டும் என்பதற்காகவே நீங்க சில பேர்கிட்ட ஆலோசனை எல்லாம் கேட்டோன்னே ஒரு வடநாட்டுக்காரரையும் இது கேட்டிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணாரு, ஒரு 15 மாணவர்கள், ஒரு உஸ்தாது, ஒரு சமையல்காரர், ஒரு பேக்கேஜா மாசம் இவ்வளவு கொடுத்துருங்க. இன்னைக்கு மதரசாக்கள் எல்லாம் பேக்கேஜ் ஆயிடுச்சு. இன்னைக்கு எப்படி ஒரு திருமணத்திற்கு ஒரு பேக்கேஜ் கொடுத்து திருமணத்தை நடப்பதை போல, உணவு விருந்துகள் நடத்துவதை போல மதரசாக்கள் எல்லாம் வடநாட்டுடைய பேக்கேஜுகளாக ஆகிவிட்டது. ஆனால் நம் நாட்டில் நடக்கக்கூடிய, நம்முடைய உழைப்பில் நடக்கக்கூடிய மதரசாக்கள் எல்லாம் நம்மூர் பிள்ளைகள் எல்லாம் ஓதுகிறாங்களா அப்படின்னா இல்லாமல் வடநாட்டு பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய இடங்களாக மாறிவிட்டன. அருமையான பெருமக்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய மதரசாக்கள் எப்பொழுதும் செழித்து வழங்க வேண்டும், உருவாக வேண்டும். அருமையான பெருமக்களே, இமாம் அபுல் ஹசன் நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்தியாவுடைய பெரிய ஸ்காலர், அவங்க பெரிய அறிஞர் அவர்கள், இஸ்லாமிய அறிஞர் அவர் இமாம் அபுல் ஹசன் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நீங்கள் மக்தப் மதரசாவை சரியான முறையில் கவனிக்க தவறிவிட்டால், மக்தப் மதரசா மட்டும் ஒழுங்காக நடைபெறாமல் இருந்துவிட்டால் மஹல்லாவில் வாழக்கூடியவர்கள் எல்லாம் முர்த்தத்தாக மாறிவிடுவார்கள், இஸ்லாத்தை விட்டும் வெளியே சென்று விடுவார்கள் என்று சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, சின்ன பிள்ளைகளுடைய உள்ளங்களில் கலிமாவையும் இஸ்லாத்தையும் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவையும் அந்த உள்ளங்களில் நாம் போடவில்லை என்றால், அந்த உள்ளங்களில் நாம் பதிய வைக்கவில்லை என்றால், அந்த பிள்ளைகள் வளர வளர இஸ்லாத்தினுடைய எந்த வாடையும் இல்லாமல் வளரும். அது குர்ஆனுடைய சட்டங்கள் தெரியாமல் வளரும். அந்த பிள்ளைகள் ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்? இஸ்லாத்தை விட்டே வெளியே போகுவதற்குண்டான காரணமாக ஆகிவிடும் என்று இமாம் அபுல் ஹசன் நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினாங்க. அதனால மக்தப் மதரசா என்பதை நாம் கவனிக்க தவறிவிட்டோம் என்றால் மஹல்லாவில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் முர்த்தத்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அல்லது இறை நம்பிக்கை என்பது இல்லாத நாத்திகர்களாக உருவாகி விடுவார்கள் என்று அந்த பெருமகனார் சொல்லி காட்டினாங்க. அருமையான பெருமக்களே, இன்று மார்க்கம் தெரியாத பிள்ளைகள், குர்ஆன் பள்ளி தொடர்பு இல்லாத பிள்ளைகள், குர்ஆன் தொடர்பு இல்லாத பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? பெண்களுக்கு அடிமையானவர்களாகவும், போதைக்கு அடிமையானவர்களாகவும், செல்போனுக்கு அடிமையான பிள்ளைகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இன்று நாம் பார்க்கிறோம். அப்படித்தானே இருக்கு, அப்படித்தானே இருக்கு. என்ன, நம்முடைய பிள்ளைகளை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் வார்த்தெடுத்தோம் என்றால் இந்த அடிமைத்துவை எல்லாம் அதிலிருந்து மீட்டெடுக்க முடியும் நம்முடைய பிள்ளைகளை. அருமையான பெருமக்களே, நல்ல மஹல்லாவை உருவாக்கக்கூடிய கடமை, நல்ல பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய கடமை மஹல்லாவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது, ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கிறது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ஊரான மக்கா, இந்த உலகத்தினுடைய முதல் ஊரான மக்காவில் முதல் பள்ளிவாசலான கஅபத்துல்லாவை கட்டுகிறார்கள். கட்டி முடித்த ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் இடத்துல துஆ செய்கிறாங்க. நான்கு விதமான துஆக்களை செய்கிறாங்க. இந்த பள்ளிவாசல் கட்டி முடிக்கப்பட்டது ரப்பே, இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சொன்னாங்க. முதல்ல நான் கட்டி முடித்து விட்டேன் என்னுடைய கட்டளையினுடைய அடிப்படையில், தகப்பல் மின்னா ரப்பே, என்னுடைய இந்த சீரிய பணியை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக என்று துஆ செய்துவிட்டு சொல்றாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன், யா அல்லாஹ் இந்த மக்களை முஸ்லிம்களாக நீ வாழச் செய்வாயாக. முஸ்லிம்களாக வாழச் செய்தால்தான் இந்த பள்ளி செழிப்பாக இருக்கும், பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா ஊர்கள் செழிப்பாக இருக்கும். அதனால எல்லோரையும் முஸ்லீமாக வாழச் செய் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க. அருமையான பெருமக்களே, அவர்கள் செய்த அடுத்த துஆ என்ன தெரியுமா? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி. யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் தொழுகக்கூடியவர்களாக, இறை நாட்டம் உடையவர்களாக, இறைவனை வணங்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க. அடுத்து துஆ செய்தாங்க ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாதா பலதன் ஆமினா, இந்த ஊரை யா அல்லாஹ் நிம்மதியான ஊராக ஆக்குவாயாக, அச்சமற்ற நிலையில் வாழக்கூடிய மக்களாக இந்த வாழக்கூடிய ஊராக இந்த ஊரை ஆக்கி அருள் புரிவாயாக என்று அடுத்து துவா செய்தாங்க. அடுத்து துவா செய்தாங்க ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத்தி, இந்த மக்களுக்குடைய வாழ்வாதாரங்களிலே, எக்கனாமிக்கில, பொருளாதாரத்திலே யா அல்லாஹ் நீ வளத்தை ஏற்படுத்துவாயாக என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆக்களில், கஅபத்துல்லாவை கட்டி முடித்து செய்த துஆக்களில் இதெல்லாம். அருமையான பெருமக்களே, தொழுகக்கூடிய மக்களாக ஆன்மீகவாதிகளாக ஆக்குவாயாக என்று கொண்டு கேட்டாங்க. அடுத்து இந்த ஊரை நிம்மதியான அமைதியான ஊராக ஆக்குவாயாக, இந்த சமூகம் நிம்மதியாக இருக்க வேண்டும், சோசியல் சம்பந்தமாக கேட்டாங்க. அடுத்து பொருளாதாரம் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தாங்க. கடைசியாக துஆ செய்தாங்க ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் யத்லூ அலைஹிம், யா அல்லாஹ் ஒரு நல்ல ஆசிரியரை இந்த ஊருக்கு தருவாயாக, அவர் இந்த மக்களுக்கு போதிக்க வேண்டும், நல்போதனைகளை போதிக்க வேண்டும், உன்னுடைய வகைகளை நீ அனுப்பக்கூடிய சட்டத்திட்டங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும், அப்படிப்பட்ட நல்ல ஆசிரியரை, நல்ல ஒரு நபியை இந்த ஊருக்கு ஏற்படுத்தி தருவாயாக என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவுடைய விளைவுதான் மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள்.
அருமையான பெருமக்களே, நல்ல ஆசிரியரை வேண்டும், நல்ல வழிகாட்டி வேண்டும், நல்ல போதனை செய்யக்கூடியவர் வேண்டும் என்பதை ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்ததனுடைய விளைவு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபியாக கிடைக்கப்பட்ட, நல்ல ஆசிரியராக கிடைக்கப்பட்ட சமுதாயமாக இந்த சமுதாயம் நமக்கு இருக்கிறது. அருமையான பெருமக்களே, இந்த துஆவை செய்யும் பொழுதுதான் நல்ல ஆசிரியரை ஏற்படுத்தித்தா, ஒரு நபியை ஏற்படுத்தித்தா, குர்ஆனை ஓதக்கூடியவரை ஏற்படுத்தித்தா என்று கேட்டார்கள் அல்லவா? அந்த சமயத்தில் அவர்கள் ஒரு கல்லின் மீது நின்று துஆ செய்தார்கள். அந்த கல்லின் மீது அவர்கள் பதித்த கால் தடம் பதித்த கல் இன்றும் அடையாளமாக இருக்கிறது. மகாம் இப்ராஹிம்ல ஒரு கல் ஒன்று இருக்கும், அது கால் பாதம் பதிந்த கல்லாக இருக்கும். அது எப்பொழுது பதியப்பட்டது? எப்பொழுது பதியப்பட்டது? இந்த சமுதாயத்திற்கு நல்ல ஆசிரியரை, நல்ல ரசூலை, குர்ஆனை ஓதக்கூடியவரை, மக்களுக்கு ஓதி காட்டக்கூடியவரை நான் ஏற்படுத்தித்தா என்று துஆ செய்தார்கள் அல்லவா? அப்பொழுது பதியப்பட்டது பதிவுதான் அந்த மகாமே இப்ராஹிம் என்ற அடையாளம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அருமையான பெருமக்களே, இப்படியெல்லாம் நம்முடைய பெருமக்கள் இந்த சமுதாயம் தலைத்தோங்க வேண்டும், இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வளவு காபத்துல்லாவை கட்டி முடித்து இந்த சமுதாயம் செழித்து வாழ்வதற்குண்டான பிரார்த்தனைகள் எல்லாம் நபிமார்கள் செய்த துஆக்கள் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, இதே போன்ற கல்வி நிறுவனங்கள் செயல்படுவதற்கு வசதி உள்ளவர்கள், வாய்ப்பு உள்ளவர்கள் அதற்குண்டான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் நாம் செய்ய வேண்டும். ஹாரிஸ் இப்னு நுஅமான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பொழுதெல்லாம் திருமணம் முடிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வீட்டை கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்தது, அன்பளிப்பா. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்த சமயத்தில் ஒவ்வொரு வீடுகளையும் வழங்கியது. ஒவ்வொரு மனைவிமார்களும் மஸ்ஜித் நபவியை சுற்றி ஒவ்வொரு வீட்டில் குடியமர்த்தி வைத்தார்கள் அல்லவா? அந்த குடியமைத்து கொடுத்த வீடுகள் எல்லாம் யார் அன்பளிப்பாக கொடுத்தது? ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்த வீடுகள் தான் தன்னுடைய மனைவிமார்களுக்கு உண்டான வீடுகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கி கொண்டாங்க. கடைசியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருமணம் முடித்து மஸ்ஜிதுன் நபவி விட்டும் தூரமாக இருந்த சமயத்தில் கூட ஹாரிஸ் இப்னு நுஅமான், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய அருமை மகள் உங்களை விட்டும் தூரமாக இருக்கிறார், உங்களுக்கு அருகாமையில் இருப்பதற்கு ஒரு வீட்டை தருகிறேன் என்று ஹாரிஸ் இப்னு நுஅமான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஒரு வீட்டை கொடுக்கிறாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவர்களுக்குண்டான தேவைகளையும் நிறைவு செய்த அந்த ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாரிஸ் இப்னு நுஅமான், உனக்கு என்ன பிரதி உபகாரம் செய்ய என்று அவர்கள் நினைத்து சொன்னாங்க. அவர்களுக்காக துவா செய்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாரிஸ் இப்னு நுஅமான், உன்னுடைய அர்ப்பணிப்பு பெரியது, நீ வழங்கிய செல்வங்கள் நிறைய, இதற்கு அல்லாஹ் உனக்கு பிரதி உபகாரமாக சொர்க்கத்தில் உன்னுடைய ஓதக்கூடிய கிராத்துகளை அல்லாஹ் செவிமடுக்க வைக்கிறான் சொர்க்கவாசிகள் அனைவருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒரு நல்ல விஷயங்களுக்காக வேண்டி தன்னையும் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களையும் அர்ப்பணிக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் எங்க உயர்வை ஏற்படுத்தி தருகிறான்? சொர்க்கத்தில் உயர்வை ஏற்படுத்தி தருகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடங்கள். அப்படி என்றால் இதே போன்ற மதரசாக்கள் நடப்பதற்கு நாம் உதவியாக இருப்பதற்கு காரணமாக நாம் இருக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, நம்முடைய ஊரில் நம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் குழந்தைகள் இருப்பதனாலும், குழந்தைகள் குர்ஆன் ஓதுவதனாலும், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதனாலும் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை கூட அல்லாஹ் தடுக்கிறார். நம்ம வீட்டுல பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பிள்ளைகள் குர்ஆன் ஓதுறாங்க, நல்ல வணக்கம் உள்ள பிள்ளைகளாக இருக்கிறாங்க, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக வாழ்றாங்க. இப்படி வாழக்கூடிய பிள்ளைகளினால் நமக்கு ஏற்படக்கூடிய பெரு ஆபத்துகளை இருந்தால் அதன் மூலமாக அல்லாஹ் தடுக்கிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண் பிள்ளைகளை வளர்ப்பது சம்பந்தமாக சொன்னாங்க. பெண் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை, நல்ல போதனைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, நல்ல ஒழுக்கங்களையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நல்ல ஒழுக்கங்கள் எங்கதான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது? நாம் படிக்க வைக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில், நாம் படிக்க வைக்கக்கூடிய கல்லூரிகளில் நல்லொழுக்கம் போதிக்கப்படுகிறதா என்றால் படித்து மட்டும் கொடுக்கப்படுகிறது தவிர நல்லொழுக்கங்கள் போதிக்கப்படல. நல்லொழுக்கங்கள் எங்கதான் போதிக்கப்படுகிறது? மதரசாக்களில் போதிக்கப்படுகிறது. அந்த நல்லொழுக்கங்களை பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னையும் அர்ப்பணித்தவர்கள், தன்னுடைய பொருளாதாரத்தையும் அர்ப்பணித்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க. சக்கராத்தினுடைய நிலையில் இருக்கக்கூடிய சமயத்தில் அன்னை ஃபாத்திமா தன்னுடைய அருமை மகளான சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய அன்னை ஃபாத்திமாவை அழைத்து சொன்னாங்க, என் அருமை மகளே, எனக்கு கடுமையான ஃபீவர் இருக்கு, கடுமையான காய்ச்சல் இருக்கிறது, குளிர் நடுங்குகிறது, போத்துவதற்கு வீட்டில் இது போர்வை இல்லை. உன்னுடைய தந்தையிடம் போய் அம்மாவுக்கு வந்து கடுமையான காய்ச்சலும் குளிரும் அடிக்கிறது, போத்துவதற்கு போர்வை இல்லை என்று சொல்லுமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அருமை மகளால் அன்னை பாத்திமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைக்கு வருகிறாங்க. வந்து யார் சொல்லலாம், அன்னைக்கு போத்துவதற்காக வேண்டி போர்வை இல்லை, குளிர் அடிக்கிறது, கடுமையான ஜுரம் அடிக்கிறது என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் போர்வை கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தலப்பாகை அவிழ்த்து என்ன பண்ணாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து தன்னுடைய தாயாருக்கு போர்த்தி விடுமாறு சொன்னாங்க.
கொஞ்ச நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஜாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. நீண்ட தூரத்தில் வரும் பொழுது அன்னை ஹதீஜா தன்னுடைய மகளை கூப்பிட்டு, என்னை எழுந்து நிற்க வைமா, ஏமா உங்களை அடி படுக்கவே முடியலை, குளிருது, கடுமையான ஜுரம் இருக்கு, எப்படி எந்திரிக்க போறீங்க? இல்ல பரவாயில்ல, என்னுடைய கையை பிடிச்சி தூக்கி பிடி, நான் சுவத்தை இன்னொரு கையை பிடிச்சி எந்திரிச்சுக்கிறேன். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய வருகை எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் பொழுது கஸ்தூரி மணக்கும். நீண்ட தூரத்தில் வரும் பொழுதே இவர்கள் வருகையை புரிந்து கொள்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்கன்னு சொல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையுடைய கஸ்தூரி மணம் கமழுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தந்தையான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது வீட்டுக்கு வந்தாலும் நான் எழுந்திருத்து நின்றுதான் வரவேற்கிறேன். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமும் நம்முடைய ஒழுக்கமும் அதுதான் என்று தன்னுடைய பிள்ளைக்கு சக்கராத்துடைய நிலையில் கூட ஒழுக்கத்தை போதித்து கொடுத்தாங்க அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தோடனே, ஏம்மா இவ்வளவு சிரமப்பட்டு எஞ்சி நிற்கிற, நீ படுத்துக்கோமா என்று சொல்லிட்டு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னை என் அருமை மனைவி ஹதீஜாவே, எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்த உனக்கு எதுவையும் இனி எதுவையுமே என்னிடம் எதுவரையும் கேட்டதில்லை. நான் கேட்டது செல்வங்களை கொடுத்தாய், இந்த மார்க்கத்துக்காக நீ செலவழித்தாய், என்னுடைய வாழ்க்கையை எனக்காக நீ அர்ப்பணித்தாய், நீ மரண தருவாயில் இருக்கிறாய், நீ எதையுமே என்னிடம் கேட்டதில்லையே, இப்பொழுதாவது கேள், உனக்கு என்ன வேண்டும் நான் தருகிறேன் என்று சொல்லி கேட்டாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நான் மரணமாக வேண்டும், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நான் மரணமாக வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னாங்க. அடுத்து வேற என்ன வேணும்னு கேட்டாங்க. உங்களுடைய ஆடையில் எனக்கு கஃனிடப்பட வேண்டும், நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடையின் மூலமாக என்னுடைய கஃனிடப்பட வேண்டும், அந்த பாக்கியத்தையும் எனக்கு யாருங்க யார சொல்லலாம். வேறு என்னமா வேண்டும்? என் அருமை மகள், எனக்கு 4 பெண் பிள்ளைகளை உங்கள் மூலமாக அல்லாஹ் எனக்கு வழங்கினான். 3 பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்து அவர்களை திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன். கைப்பிள்ளையாக சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய ஃபாத்திமா இருக்கிறார். இவரை வளர்க்கக்கூடிய தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக உங்களுடைய கரம் பிடித்து கொடுக்கிறேன் யார சொல்லலாம். இந்த பிள்ளையை ஒழுக்கமாக வளர்த்து அதற்கு நல்ல திருமணம் முடித்து வைங்க யார சொல்லலாம். இதை உங்களுடைய வசமாக நான் ஒப்படைக்கிறேன் என்று சக்கராத்து நிலையில் கூட பிள்ளை வளர்ப்பை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய வளர்ப்பில் உருவான அன்னை ஃபாத்திமா இன்று இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கும் முன்மாதிரியான பெண்மணி யாரு? அன்னை ஃபாத்திமா. அன்னை ஃபாத்திமா இன்று இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக ஒழுக்கத்தின் சீலராக வாழ்ந்தவர்கள். அவர்கள் சொன்னாங்க, நான் மரணமாகிவிட்டால், இந்த உலகத்தில் நான் மௌத்தாகிவிட்டால் என்னுடைய ஜனாசாவை யாருமே பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க. யாருமே பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா?
அதனுடைய விளைவாக என்ன நடந்தது தெரியுமா? அதற்கு முன்பு வரையும் ஜனாசா அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, ஜனாசா பெட்டி, அது கிடையாது. ஒரு 4 கம்புல கட்டி கொண்டு போவாங்க, ஜனாசாவை தூக்கிட்டு போவாங்க. அதில் இருக்கக்கூடிய உடல் தெரியும், கஃன் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மூடி போட்டு கொண்டு போறோம்ல, இந்த மூடி போட்டு கொண்டு போகக்கூடிய இந்த முதல் செயல் யார்கிட்ட தான் இருந்துச்சு? என்னுடைய ஜனாசாவை யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வசியத் செய்துவிட்டு மரணித்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய உடலை மூடி கொண்டு போனதுனால இன்னைக்கும் நம்ம என்ன பண்றோம்? ஜனாசா பெட்டியை வைத்து மூடிக்கொண்டு செல்வதெல்லாம் அன்னை ஃபாத்திமாவுடைய அந்த ஒழுக்கம். ஏனென்றால் வெட்கப்படுவாங்க. எந்த அந்நிய ஆடவர்கள் முன்பாகவும் தன்னை காமித்துக் கொள்ள மாட்டார்கள். அந்நிய ஆனவர்கள் இருந்தால் அதன் பக்கம் செல்ல மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒழுக்கமாக வளர்ந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பில் வார்ப்பில் உருவாகிய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா போன்ற பிள்ளைகளை எல்லாம் நாம் உருவாக்க வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகளை மதரசாவில் சேர்த்து நல்ல குர்ஆனை போதிக்கக்கூடிய மதரசாவுக்கு சேர்த்து பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய வீட்டில் வளரக்கூடிய பிள்ளைகள் குர்ஆனை ஓதி அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.